ஹலோ சிஸ்டர்ஸ், எல்லாருக்கும் Ammu Kolam அம்முவோட அன்பான வணக்கம். நாளைய திங்களுக்கு ஒரு நம்ம ஓல்டு டிசைனில் ஒரு ஸ்டார் கோலம் போடுவோம். அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். அந்த ஸ்டார் கோலத்தையே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கலர்ஃபுல்லாக போட்டிருக்கேன். இப்போ அந்த கோலத்தை பார்த்துட்டே இன்றைக்கி காலையில் மூன்று குட்டி thamarai kolam போட்டிருந்தேன். அதுக்கு வந்த கமெண்ட்ஸை படிக்கிறேன், கேளுங்க. ஃபஸ்ட்டு கமெண்ட் நம்ம ஏசுமணி சிஸ்டர் தான். பதிமூணு பதிமூணு அர்ஜுன் ஃபஸ்ட்டு மகன், நவீஷ் இரண்டரை வயசு மகன், எனக்கு எழுத தெரியாது புரிந்து கொள்வேன்னு ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. அடுத்தது அவங்களே தான், உங்கள் கோலத்தை ரொம்ப நாளாக பார்த்துட்டு இருக்கேன், லைக் பண்ண தெரியாது, எழுதவும் தெரியாது, என் பெரிய பையன் அர்ஜுன் டைப் போட்டு வாய்ஸில் அனுப்புவேன். மறுபடியும் ஒரு கமெண்ட் அனுப்பியிருக்காங்க. எனக்கு படிக்க தெரியாது புரிந்து கொள்வேன், என் பெரிய பையன் டைப் போட்டு கொடுப்பான், வாய்ஸ் ரெக்கார்டில் அனுப்புவேன், உங்களது ரொம்ப நாளாக பார்த்துட்டு இருக்கேன்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்து ஸ்மைல் கொடுத்துருக்காங்க. Thank you so much sister. எனக்கு இப்படியெல்லாம் சப்போர்ட் கொடுக்குறீங்களா? நம்மளே ஒரு விஷயத்தை பார்த்து அது கமெண்ட்ஸ் கொடுக்குறதே பெரிய விஷயம். இதில் நீங்கள் உங்கள் பையன் மூலியமாக எனக்கு கமெண்ட் பண்ணுறீங்க. உங்கள் பையனும் இவ்வளோ சப்போர்ட்டாக இருக்கான். அதுவும் இந்த ரெண்டரை வயசு பையன் வந்து கோலத்தை சூப்பர்னு சொல்கிறது, என் கோலத்துக்காக வெயிட் பண்ணிட்டு வான்னு சொல்கிறதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம் சிஸ்டர். உங்கள் சப்போர்ட்லாம் வேறு லெவல் சிஸ்டர். உங்கள் பசங்களுக்கும் அர்ஜுனுக்கும் நவீஷுக்கும் வாழ்த்துக்கள். எனக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு மிக்க மிக்க நன்றி. சொல்ல வார்த்தையே இல்லை சிஸ்டர், இப்படி ஒரு கமெண்ட்ஸ் நான் படிப்பேன்னு. உங்களுக்கு எழுத படிக்க தெரியாட்டியும் பசங்க மூலியமாக எனக்கு இவ்வளோ சப்போர்ட் கொடுக்கறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சிஸ்டர். உங்களோட சப்போர்ட்டை எனக்கு இப்படியே கொடுத்துட்டே இருங்க சிஸ்டர். ரொம்ப ஹாப்பி சிஸ்டர் நான். அடுத்ததாக கிருபா சிஸ்டர் தான் சூப்பர் அக்கான்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much Kiruba sister. அடுத்தது சித்ரா சிஸ்டர் தான் மூன்று கோலமும் மூன்று முத்துக்கள் அருமை அருமைன்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Chitra sister. அடுத்தது ஏசுமணி சிஸ்டர் தான் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உங்கள் மூன்று கோலமும் சூப்பர்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்து தினமும் எழுந்தவுடன் கோலத்தை பார்ப்பது ரொம்ப பிடிக்கும் எங்கள் சின்ன பையன், அதுவும் உச்சி கொட்டி சூப்பர் சூப்பர்னு சொல்லுவானா. அச்சோ செல்லக்குட்டி நவீஷ், வாழ்த்துக்கள்டா செல்லம். ரொம்ப ரொம்ப ஆன்ட்டிக்கு இப்படியே உன்னோட சப்போர்ட்டை கொடுத்துட்டே இருடா. அந்த ரெண்டரை வயசு பையன்லாம் என் கோலத்தை பார்த்துட்டு உச்சி கட்டி சூப்பர்னு சொல்றதெல்லாம் வேறு லெவல். ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது sister. Thank you so much sister. அடுத்ததாக அமுதா சிஸ்டர் தான் மூன்று கோலமும் அருமையாக உள்ளது சூப்பர் சிஸ்டர்னு ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Amudha sister. அடுத்தது காஞ்சனா வீரா ரைலேருந்து, மேம் உங்கள் கோலம் வெரி வெரி சூப்பர், என்னோட வீட்டில் டெய்லி உங்கள் கோலம் தான் போட்டுட்டு இருக்கேன்னு நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you thank you so much Kanchana sister. உங்களோட சப்போர்ட்டை எனக்கு இப்படியே கொடுத்துட்டே இருங்க. லதா சுரேஷ் சைட்லேருந்து லதா சிஸ்டர் தான் தாமரை கோலம் ரொம்ப சூப்பர்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Latha sister. அடுத்ததாக மங்கையக்கரசி ராகவின்ற ஐடியிலேருந்து thamarai kolam வெரி வெரி சூப்பர்னு சொல்லி ரோஸ் கொடுத்து ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much sister. அடுத்ததாக பரத்ராஜ் ஐடிலேருந்து ஈஸ்வரி சிஸ்டர் தான் மூன்று கோலமும் அருமை அருமைன்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Eswari sister. அடுத்ததாக ஜாக்கின் ரைட்லேருந்து விஜய் சிஸ்டர் தான் மூன்று கோலமும் அருமை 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 சகோதரின்னு சொல்லி டூ லைனுக்கு ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Vijay sister. அடுத்ததாக உமா சிஸ்டர் தான் தாமரை பூவுக்கும் அம்மாவோட கோலத்துக்கும் சண்டையே வந்ததில்லை, சூப்பர் மூன்று கோலங்களும் அப்படின்னு சொல்லி ரெண்டு லைனுக்கு ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க சிஸ்டர். உமா சிஸ்டர், உங்கள் அளவுக்கு கமெண்ட் யாரால அனுப்ப முடியும்? நீங்கள் வெறும் பாட்டாவே என்னோட கோலத்துக்கு கமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க. ரொம்ப ரொம்ப சூப்பர், செம்ம போங்க உமா சிஸ்டர். உங்களுக்கெல்லாம் நான் எப்படி நன்றி சொல்ல போகிறேன்னு எனக்கே தெரியல. எனக்கு இவ்வளோ சப்போர்ட்டு இப்படியெல்லாம் கொடுக்குறீங்களே சிஸ்டர், எனக்கு கண்ணுலேருந்து கண்ணீரே வந்துடும் போல். என்னால் தாங்கிக்கவே முடியல, இப்படிலாம் எனக்கு சப்போர்ட்டா அப்படின்னு சொல்லி. வாய்ப்பே இல்லை சிஸ்டர். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு. கிருபா சிஸ்டர் ரெண்டாவது thamarai kolam சூப்பர் அக்கா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much Kiruba sister. அடுத்ததாக புஷ்போலி சிஸ்டர் டெய்லி உங்கள் கோலம் தான் செம்மையாக போடுறீங்க அப்படின்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Pushpavalli sister. உங்களோட சப்போர்ட் எனக்கு இப்படியே கொடுத்துட்டே இருங்க. சக்தியின் கைவண்ணம் ஐடியிலேருந்து தான் சூப்பர் லோட்டஸ் ரங்கோலி சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much சக்தியின் கைவண்ணம் சிஸ்டர். என்னவோ தெரியல, இன்றைக்கி கமெண்ட்ஸில் எனக்கு ரொம்ப ஆனந்த கண்ணீர் தான். எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, எனக்கெல்லாமும் இப்படியெல்லாம் சப்போர்ட் பண்ணுற அளவுக்கு சிஸ்டர்ஸ் இருக்கீங்களேன்னு. சீரியஸாக இன்றைக்கி கமெண்ட்ஸ் எல்லாமே கேட்டிருப்பீங்க. எப்படி எனக்கு வார்த்தையே இல்லைங்க உங்களுக்கு நன்றி சொல்ல. ரொம்ப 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 மிக்க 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 நன்றி சகோதரிகள் அனைவருக்கும். என்னை எப்படியே சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. இந்த கோலம் பிடிச்சிருந்தா லைக்கையும் உங்களோட அன்பான கமெண்ட்டையும் எனக்கு கொடுங்க. என் சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you thank you so much sister.